வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு நெல்லை அருணா கார்டியாக் கேர் ஆஸ்பத்திரி சார்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடந்தது. அருணா கார்டியாக் கேர் தலைவர் டாக்டர் அருணாச்சலம் துவக்கி வைத்து உடல் நலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள நற்பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்றார். இதில் நீரிழிவு பாத பராமரிப்பு குறித்த சிறப்பு கருத்தரங்கு நடந்தது. இதில் நீரிழிவு நோயாளிகளின் கால்களில் ஏற்படும் புண்கள், இரத்த ஓட்ட குறைபாடுகள், பாத பராமரிப்பு முறைகள் குறித்து விளக்கப்பட்டது. இலவச இரத்த சர்க்கரை பரிசோதனை, பாத பராமரிப்பு சிகிச்சை நடந்தது. மேலும் ஆரோக்கிய ஆலோசனை, விளையாட்டுகள், வினாடி வினா போட்டி, ஆரோக்கியமான உணவு வழிகாட்டல் நிகழ்ச்சி நடந்தது. நீரிழிவு நோய் பாதிப்பு விழிப்புணர்வு பரமபத விளையாட்டை மேயர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்து துவக்கி வைத்தார். இதில் நிர்வாக இயக்குனர் சுவர்ணலதா, ஆஸ்பத்திரி ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கிளைகேட்டட் ஹீமோகுளோபின் வந்து HbA1c வந்து 7%க்கு கீழே இருக்கணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்ற சுகர் வந்து 90 டு 130ல இருக்கணும். அது மாதிரி சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழித்து மாத்திரை போட்டு எடுக்கிற சுகர் வந்து 140லேருந்து 180க்குள்ளே இருக்கணும். இப்போ இவங்க மாதிரி பிபி 130 80க்குள்ளே இருக்கணும். இதை வந்து வருஷம் ஒரு தடவை கண் செக்கப் பண்ணணும். 3 மாதத்துக்கு ஒரு தடவை HbA1c பார்க்கணும். இந்த மாதிரிலாம் செக் பண்ணி அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அந்த ஏணி வந்து அவங்கள மேலே ஏற்றி விடும். ஸோ அந்த கேம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவாக இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு சர்க்கரை நோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பண்ணியிருக்குது. இந்த வருஷத்து தீம் வந்து diabetes across stages of life. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கை முழுமையில் சர்க்கரை நோய் என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளுக்கு சர்க்கரை நோய் வரலாம், அடல்ட் டீனேஜில் உள்ளவங்களுக்கு வரலாம், நடுத்தர வர்க்க மக்களுக்கு வரலாம், வயதானவர்களுக்கு வரலாம், குழந்தை உண்டாக இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு வரலாம். அதான் diabetes across stages of life அப்படின்னு சொல்கிறது. வாழ்க்கையில் எந்த கட்டத்தில்னாலும் நீரிழிவு நோய் வரலாம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.